புத்தாண்டையொட்டி சென்னையில் தேவாலயங்களிலும் கோவில்களிலும் நடைபெற்ற சிறப்பு வழிபாடுகளில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். 2023ஆம் ஆண்டுக்கு விடை கொடுத்து இன்று இனிதாய் மலர்ந்தது 2024ஆம் ஆண்டு. புத்தாண்டையொட்டி சென்னை சாந்தோம் தேவாலயத்தில் நள்ளிரவில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி தேவாலயத்தில் நடைபெற்ற வழிபாட்டில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீட்டினையும் சொந்த உடைமைகளையும் உயிர்களையும் இழந்த மக்களுக்கு நாம் உதவி செய்ய தனிப்பட்ட முறையிலும் குழுவாகவும் இயக்கங்களாகவும் முன்வர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமாக இருக்கின்றது.
இதேபோல வடபழனி முருகன் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஏராளமானோர் பங்கேற்றனர். தியாகராய நகர் பெருமாள் கோயில் உள்ளிட்ட கோவில்களில் நடைபெற்ற வழிபாட்டிலும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எவ்ரி இயர் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு சாமியை பார்த்து ஸ்டார்ட் பண்ணணுங்கிறதுக்காண்டி நான் எப்போதுமே இங்கே முருகன் கோயிலுக்கு வந்துடுவேன். இன்னைக்கு வந்தேன். 1:30க்கு கோவில் வந்து ரீச் ஆனேன். 3 o'clock வந்துட்டு கேட் ஓப்பன் பண்ணாங்க. 5 o'clock சாமியை பார்த்துட்டேன். இப்போது தரிசனம் முடிஞ்சுட்டு இப்போ நான் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன்.
3 o'clock open பண்ணதுக்கே இவ்வளோ கூட்டம் இருக்கும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. காலியாக இருக்கும்னு நினச்சி, பட் ஆனால் இதுவே உள்ள 10 லைன் கிட்ட போட்டிருக்காங்க. ஆனால் சேஃப்டியாக எல்லாமே பண்ணியிருக்காங்க இப்போ. ஆமாம், அந்த லைன்ஸ் எல்லாமே இப்போ புதுசாக போட்டிருக்காங்க. எப்பவுமே ஸ்ட்ரைட்டாக என்ட்ரன்ஸ் வரும். இப்போ அந்த லைன்ஸ் எல்லாமே எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க இப்போ.
இதேபோல் தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்களில் புத்தாண்டையொட்டி பொதுமக்கள் சிறப்பு வழிபாடுகளை செய்து வருகின்றனர்.